கையில் ஒரு கரும்புள்ளி, அதான் மச்சம் வருகிறது என்றால் ஏதோ ஒரு தீங்கு வரப்போகிறது. அந்த தீங்கு விலகின உடனே அந்த மச்சம். பெண்களுக்கு வகுடு வைக்கிற இடம், அதாவது குங்குமம் வைக்கிற இடம் அல்லது அதற்கு மேல் மச்சம் இருந்தால், அப்போ ஒரு வீரனுக்கு அழகே தோள் தான். தோள் என்றாலே உங்களுக்கு தைரியம், வீரம், அதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் மூன்றாவது பாவமாகவும் இருக்குது. அப்போ தோளில் மச்சம் இருந்தால், நாக்கில் மச்சம் இருக்கிறதுன்றது அவர்களிடம் திட்டு வாங்கக்கூடாது. அது கருப்பு மச்சமாக இருந்தால், கட்டை விரலில் மச்சம் இருந்தால் கட்டாயமாக அவர் உயர்ந்த பதவிக்கு போவார். அதாவது ஏழையாக பிறந்தாலும் நல்ல முன்னேற்றம் அடைவார்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் லால்குடி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த மச்ச சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயம், இந்த மச்சம் இருக்கிறதுனால ஒரு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில அது எங்கெல்லாம் அதிர்ஷ்டமாக இருக்கும், அதுலயும் குறிப்பா வந்து ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியா இந்த மாதிரி சொல்லப்பட்டதா சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லுது. சோ இந்த மச்சத்தினுடைய பலன்கள் என்னெல்லாம் இருக்கு சார், அதை பத்தி சொல்லுங்க.
வணக்கம். லால்குடி சப்தர்ஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். மச்ச சாஸ்திரன்றது ஜோதிடத்தின் ஒரு பாகம். அதாவது ஜோதிடத்துடைய ஒரு பாகம் சாமுந்திரிகா லட்சணம்னு சொல்கிறது. அந்த சாமுந்திரிகா லட்சணம் ஒரு மனிதருடைய உருவ அமைப்பை கொண்டே அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய வாழ்க்கை எல்லாத்த பற்றியும் சொல்லக்கூடியது. பொதுவாக என்னுடைய குருநாதராகிய கிருஷ்ணன் நம்பூதிரி அவர் ஜாதகமே இல்லாமல் அவர் எதிரில் ஒருவர் இருந்தால் அவர் வாழ்க்கையை படிச்சிருவார்.
ஜாதகம்லாம் வேண்டாம்.
ஜாதகமே வேண்டாம்.
எப்படி சார்?
காரணம், ஒவ்வொருவருடைய முகமும் மாறுபடும். பொதுவாக ஒரு 1000 பேரை நிறுத்தினா கூட முகம்தான் மாறுபாடு. இந்த முகத்திலேயே உங்களுக்கு பஞ்சபூதமும் இருக்குது. அதாவது பஞ்சேந்திரியங்களாகிய கண், மூக்கு, செவி எல்லாமே இருக்குது. அப்போது முகம்தான் பஞ்சபூதத்துடைய அடையாளம். மெய்யும் இருக்குது அதில், உடலுடைய பாகம் தானே அதுவும். அப்போது இதை வைத்து கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை கணிக்க முடியும். இதுதான் விஷயம்னு.
பொதுவாக வந்து புருவம் சரியில்லாதவர்களுக்கு அடர்த்தியாக இல்லைன்னா செவ்வாய் மிக மிக நீச்சமாக இருக்கும். இதை நான் பல இடத்துல உபயோகப்படுத்தியிருக்கேன், அது சரியாகவே இருந்திருக்கு.
ஸோ நீச்சமா இருக்குன்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் சார்?
நீச்சமாக இருக்குன்னா வீரம் தைரியம் கம்மி. ஏன்னா இந்த முடிக்கு காரகனே செவ்வாய் தான். ஏன்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை, இராணுவம், இதில் இருக்கிறவங்கெல்லாம் அதிகமான பெரிய பெரிய மீசைகளை வச்சுட்டு இருப்பாங்க. இது வீரத்துடைய அடையாளம். அதே போல் புருவமும் வீரத்துடைய அடையாளம். புருவம் அடர்த்தியாக இருந்தால் வீரமான ஆட்கள்னு தெரிஞ்சுக்கலாம், யாருக்கா இருந்தாலும்.
இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும்.
அப்போ இதே போல் கண்களின் அமைப்பு, உதடுகளின் அமைப்பு, காதுகளின் அமைப்பு, இதை வைத்துக்கொண்டு ஒருவருடைய குணாதிசயத்தையே நம்ம சொல்லலாம். காரணம், ஒரு மண் பாண்டம் செய்யக்கூடிய குயவன், அதாவது பூ தொட்டியை ஒரு விதமாக பண்ணுறான், தண்ணீருடைய பானையை வேறு விதமாக செய்கிறான். அப்போ வடிவத்தை கொண்டே நம்மளுக்கு புரியுதுல்ல, இது பூத்தொட்டி தான் செய்ய முடியும், அது வந்து பானை தண்ணீர் தான் எடுக்க முடியும். அதுபோல் வடிவத்தை கொண்டே பல விஷயங்களை அறியலாம்.
ஓகே, இப்போ இந்த மச்சத்தை பத்தி சொல்லுங்க சார். மச்சம் எங்கெல்லாம் உடல்ல இருந்தா என்ன பலன்கள்?
உடல்ல, அதாவது பொதுவாக வந்து மச்சங்களை பொறுத்தவரை வலது பக்கம் பெண்களுக்கும் ஆண்களுக்கு இடதுபுறமும் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டம், எங்க இருந்தாலும்.
எங்க இருந்தாலும் உடல்ல.
காரணம் இது வந்து அதே போல எதிர்பக்கம், இப்போ பெண்களுக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய மச்சங்கள் நல்லதல்ல, ஆண்களுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய மச்சங்கள் கெடுதலை தரும். இந்த மச்சங்கள்ன்றது ஒரு முக்கியமான குறியீடாக அரசாங்கத்தாலே அங்கீகரிக்கப்பட்டது. பொதுவாக நம்முடைய சர்டிஃபிகேட்டு எல்லாத்துலேயுமே இருக்கும் ஐடென்டிஃபிகேஷன். அப்போது அந்த மச்சங்கள் பொதுவாக மாறுவதே இல்லை. சில நேரங்களில் மச்சம் வந்து மறைந்தும் போகும். அது தசாபுக்தியை பொறுத்தது. அதாவது இப்போ கையில் ஒரு கரும்புள்ளி, அதான் மச்சம் வருகிறது என்றால் ஏதோ ஒரு தீங்கு வரப்போகிறது. அந்த தீங்கு விலகினோன்னா அந்த மச்சம் காணாத போயிடும். இதெல்லாம் வந்து அறிகுறிகள். பொதுவாக நெற்றியில் பெண்களுக்கு வகுடு வைக்கிற இடம், அதாவது குங்குமம் வைக்கிற இடம் அல்லது அதற்கு மேல் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்பு, அவர்களுக்கு திருமணத்துக்கு பின்னாடி நல்ல செல்வாக்கு கிடைக்கும். அதே போல் இடது பக்கம் மச்சம் இருந்தால் கவர்ச்சி கூடுதல்னு சொல்லலாம். பெண்களால் ஒரு கவர்ந்து இழுப்பார்கள். அதுபோல மூக்கு மேல் மச்சம் இருந்தால் அவர்கள் உறுதியானவர்கள், எல்லா விதமான தொல்லைகளையும் தாண்டி வந்துடுவாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தாண்டி வந்துடுவாங்க. அதே போல் உதட்டில் மச்சம் இருந்தாலும் அதிர்ஷ்டம். உதட்டின் மேல் மச்சம் உள்ளவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அதே போல் காது ஓரம் மச்சம், அதாவது காதிலோ காதிற்கு பின்புறத்திலோ பொதுவாகவே மறைவிடத்தில் மச்சம் இருப்பது அதிர்ஷ்டம். சில பேருக்கு தலை முடிக்குள்ளே மச்சம் இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பிரார்த்தனைக்காக தலையை இது பண்ணும்போது, மொட்டை அடித்து கொள்ளும்போது தான் தெரியும் அது மறைவிடத்து மச்சம். இதே மாதிரி முதுகுலேயும், முதுகை நம்ம பார்க்கவே முடியாது. அப்போ அந்த முதுகில் இருக்கக்கூடிய மச்சங்கள் அதிர்ஷ்டமானவை. பொதுவாகவே முதுகில் இருக்கக்கூடிய மச்சம், காலில் இருக்கக்கூடிய மச்சம். இப்போ வலது பக்கம் காலில் இருந்தால் தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருக்கும், தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும், சொல்வாக்கு.
சொல்வாக்கெல்லாம்.
ரெண்டாவது, அவங்க அதிகமான யாத்திரைகள், புனித பயணங்கள் போவாங்க. ஆனால் அதே இடது காலில் இருந்தால் கெட்ட பேரும் அவமானமும் வரும். இதெல்லாம் பொதுவானது. இதில் சில பேருக்கு மச்சமோடு மச்சத்தை ஒட்டி முடி முளைக்கும். அவர்கள் அதிகம், அதாவது அபூர்வமானவர்கள், மேலே முடி வரும்.
அந்த மச்சத்துக்கு மேலே ஒரு முடி வரும்.
அப்போ அது அதிர்ஷ்டமான ஒரு மச்சம். இந்த மச்சத்தில் சிகப்பு மச்சம், கருப்பு மச்சம் என்ற ரெண்டு உண்டு. இந்த சிகப்பு மச்சம் செவ்வாயையும் கருப்பு மச்சம் சனி பகவானையும் குறிக்கும். நீங்கள் உடல் இயலை பார்க்கும்போது சனி பகவான் எங்கே இருக்கிறார், செவ்வாய் எங்கே இருக்கிறார் இந்த ஜாதகருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மச்சத்தை வச்சே கணக்கு பண்ணலாம். ஏன்னா ஒரு வீடுகள் என்பது ஒவ்வொரு உறுப்புகளை பொறுத்தது. இப்போ தோல் என்றால் மூணாம் இடம், மூணாம் இடம், மூணாம் இடம். அப்போ தோளில் மச்சம் இருந்தால் அவர்களுடைய மூன்றாவது வீட்டில் சனியோ செவ்வாயோ இருக்கிறார், அல்லது சனி செவ்வாய் தொடர்பாவது இருக்கோங்க.
இதுக்கு என்ன பலன் சார்?
இதுக்கு தோளில் இருந்தால் உறுதியானவர், எதிலும் வெற்றி பெறுவார். ஏன்னா நம்மளே பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, தோளும் தம்பியும் ஒன்று தான், அதாவது இளைய சகோதரன், ரெண்டுக்குமே காரகன் செவ்வாய் தான். அப்போ தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். அப்போது ஒரு வீரனுக்கு அழகே தோள் தான்.
தோல் என்றாலே உங்களுக்கு வந்து தைரியம், வீரம், அதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் மூன்றாவது பாவமாகவும் இருக்குது. அப்போ தோளில் மச்சம் இருந்தால் தைரியமானவர்கள், உறுதியானவர்கள். அவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஜெயித்து விடுவார்கள்.
சார், சிலவங்களுக்கு நாக்குல மச்சம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது.
நாக்கில் மச்சம் இருக்கிறதுன்றது அவர்களிடம் திட்டு வாங்கக்கூடாது. அது வந்து கருப்பு மச்சமாக இருந்தால் அது சனி பகவானுடைய ஒரு அம்சம். அப்போ பொதுவாகவே நாக்கு, வாய் இதெல்லாம் ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவத்தில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, அவர்கள் ஒரு வாக்கு சொன்னால் அது பலிக்கும்,
ஐயோ, எது சொன்னாலும் நடந்துரும்.
எது சொன்னாலும் நடக்கும். ஆமாம், கவனமாக இருக்கணும். அப்போ நாக்கில் கருமச்சம் இருந்தால் அவர்கள் சொன்ன விஷயம் நடக்கும். அவர்களுடைய முடிந்தவரை சாபம் வாங்காமல் இருப்பது நல்லது.
ஓகே. இந்த கருநாக்குன்னு சொல்றாங்களே, அது என்ன சார்?
இதுதான் கருநாக்கு.
இதுதான் கருநாக்கா
இதில் படர் மச்சமும் இருக்கும் சில பேருக்கு. அதாவது நாக்கே கருமையாக இருக்கும் ஒரு பாகமாக. இவங்களுக்கும் அதான் விஷயம். அவர்கள் எது சொன்னாலும் அதுவும் நல்லதை விட கெட்டதை சொன்னால் உடனே பலித்து விடும். அந்த அளவுக்கு நாக்கில் இருக்கக்கூடிய மச்சம்.
சார்? இது வரமா சாபமா சார் இந்த மாதிரி இருக்கிறது?
எதுங்க அது? வரம் சாபம்லாம் சொல்லக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வரம், வாங்குறவங்களுக்கு அது சாபம். ரைட்டா? சில பேருக்கு அபூர்வமாக கண் இமை மேலே மச்சம் இருக்கும். கண் இமையை மூடுற இமை மேலே மச்சம் இருக்கும். அவங்களாம் அதிகமான அதிர்ஷ்டமானவர்கள். அவர்களுக்கு சில நேரங்களில் எதிர்பாராத பணம் வரவே கிடைக்கும். அதாவது எதிர்பாராத பணம் வரவுனா லாட்ரி, இல்லைன்னா ஏதோ ஒரு பந்தயத்தில் ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சார், தொடையில மச்சம் இருந்தா கூட ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்றாங்களே
அதிர்ஷ்டமாக, அதாவது பெண்களுக்கு வலது பக்கமும் ஆண்களுக்கு இடது பக்கம் அப்படி இருந்தால் தான். ஏன்னா அந்த காலை சார்ந்த எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து மச்சங்கள் இருந்தால் அதிர்ஷ்டம். ஏன்னா முடிந்தவரை அதுவும் மறைவிடம் தான். பொதுவாக மக்களுக்கு மறைவிடம் தான் அது, முதுகு மாதிரி தான் அதுவும். அதனால் அதுக்கும் நல்ல பலன் உண்டு. ரெண்டாவது, அந்த மாதிரி தொடையில் மச்சம் இருப்பது என்பது சகோதர பாவத்தையும் முன்னுக்கு கொண்டு வரும். அவர்களுடைய சகோதரன் அல்லது சகோதரிகள் கூட நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சார். ஒரு சிலவங்களுக்கு உள்ளங்கைகள்ல மச்சம் இருக்கிறத பார்க்கலாம்
உள்ளங்கையில் ஒவ்வொரு விரலிலும் மச்சம் இருக்க பலன் வேறு வேறு. இப்போது ஆள்காட்டி விரலில் மச்சம் இருந்தால் அவர்கள் சொன்ன சொல்லை அடிபணிவார்கள் எல்லாரும். பொதுவாக அவர்களுடைய கட்டளைக்கு அடிபணிய நிறைய ஆட்கள் இருப்பாங்க. அதே நேரத்தில் எதிர்பக்கம், அதாவது பெண்களுக்கு இடது ஆண்களுக்கு வலதுமாய் இருந்தால் இவர்கள் அடிமையாக போவார்கள்.
அதிகமான நல்ல பலன் கிடைக்கிறது கட்டை விரலில் மச்சம். கட்டை விரலில் மச்சம் இருந்தால் கட்டாயமாக அவர் உயர்ந்த பதவிக்கு போவார். அதாவது ஏழையாக பிறந்தாலும் நல்ல முன்னேற்றம் அடைவார். இது போல் உள்ளங்கையிலேயே சுக்கிரமேடு, சந்திரமேடு, மேல் செவ்வாய், கீழ் செவ்வாய் என்று பலவிதமான பாகங்கள் இருக்குது. அப்போ இந்த மேடுகளில் இருக்கும்போது அந்தந்த கிரகத்தின் பலனை கொடுக்கும் அது. இப்போ மேல் செவ்வாய் மேடு, கீழ் செவ்வாய் மேடு என்னும்போது செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, மேஷம் விருச்சிகம். அப்போ மேல் செவ்வாய் என்பது மேஷம், கீழ் செவ்வாய் என்பது விருச்சிகம். இது கைரேகத்திலையும் வருது. கைரேகையும் சாமுந்திரிக லட்சணத்துடைய ஒரு பாகம்தான். அந்த கைரேகையை வைத்து கொண்டு கூட பலன் சொல்ல முடியும். அப்போது மச்சங்களில் கருப்பு மச்சங்கள், சிகப்பு மச்சங்கள். அப்போது அதிகபட்சம் கருப்பு மச்சங்கள் அதிர்ஷ்டமானவை. சிகப்பு மச்சங்கள் சில பிரச்சனைகளை உண்டாக்கும்.
ஓகே, இந்த உடல் சார்ந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதற்கு மச்சங்கள் எந்த இடத்துல தோன்றும்?
கட்டாயமா கட்டாயமா. அதுக்கு வந்து கழுத்தில் மச்சம் இல்லைன்னா கால் பாதத்திலேயே மச்சம் வரும். அது மிக மிக முக்கியமானது. அதாவது நம்ம அது வந்து பார்க்குறதே ரொம்ப அபூர்வம். அதாவது கால் பாதத்துக்குள்ள ஒரு கருப்பு புள்ளி வரும். அப்படி வந்ததுன்னா இவர் ஏதோ பெரிய ஆபத்து, பெரிய நோயில் மாட்டிக்கொள்ளப் போகிறார், அந்த மாதிரி ஒரு இண்டிகேஷன். இதை வந்து சில விஞ்ஞானிகளை கூட ஒப்புக்கொள்கிறாங்க. சில மச்சங்கள்ன்றதே தோலின் மாறுபாடு தான். அந்த தோலின் மாறுபாடு சில அறிகுறிகளை நம்மளுக்கு சொல்கிறது. பொதுவாகவே கை விரல்களை வைத்து கொண்டே அவருடைய இரத்த ஓட்டம் நல்ல முறையில் இருக்கிறதா அல்லது இரத்த சோகையில் இருக்கிறாருன்னு சொல்ல முடியுது நம்மளால். அதே போல் மச்சங்களை வைத்து கொண்டு எல்லா விதமான வியாதிகளையும் எதிர்கால பலனையும் கூட சொல்ல முடியும்.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த மச்சத்தினுடைய பலன்கள் என்னெல்லாம் இருக்கு, எங்கெல்லாம் மச்சம் இருக்கும்போது அதிர்ஷ்டம், ஆண்களுக்கு எந்த பாகத்துல இருக்கணும், பெண்களுக்கு எந்த பாகத்துல இருக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.